எக்கோ லட்சுமி அக்கோ, லட்சுமி அக்கோ, என்ன கதவெல்லாம் இப்படி திறந்து போட்டு இந்த அக்கா இப்படி தூங்குது? யாரோ திருட வந்தாங்கன்னு தெரியாது போலயே. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, எந்திரிக்கா. ஏ வாட்டி மினி, எப்படி மினி வந்த? எக்கோ லட்சுமி அக்கா, நான் எப்பயா வந்துட்டேன். நீ என்ன கதவெல்லாம் இப்படி திறந்து போட்டு இப்படி தூங்குற? நானும் எத்தனை நாள் லட்சுமி அக்கா லட்சுமி அக்கான்னு உன்னை எழுப்புறது. ஆமாண்டி ஆமாண்டி மினி, நான் அசந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் மினி. பிள்ளைங்களாம் ஸ்கூல் தாட்டுட்டு அப்போ தான் குறுக்கெல்லாம் ஒரே வலி வலிக்கு மினி. சரி சரிக்கா. எக்கோ ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்களாம்மா, துணி கடைக்கு போகலாமாக்கா? வரியா நீனும்? ஆமாண்டி ஆமாண்டி மினி, ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்கள, நானும் மறந்துட்டேன் மினி. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு எடுக்கணும். சரி எப்போ போகலாம்? இன்னைக்கு போகலாமா நாளைக்கு போகலாமா? ஏக்கோ நீ எப்போ சொல்கிறியோ அப்போ போயிட்டு வரலாம்க்கோ. எப்போக்கா போகலாம்? நீங்கள் ஒரு டேட் சொல்லுக்கோ. சரி சரி மினி, இல்லை நாளைக்கு போய்க்கலாமா மினி? இன்னைக்கு குறுக்கெல்லாம் வலிக்குது மினி, நாளைக்கு போய்க்கலாம் மினி. ஏக்கோ சரி சரி விடு, நாளைக்கு போய்க்கலாம் விடு. சரி இப்போ நீ என்னக்கா குழம்பு வச்ச? சாம்பார் தாண்டி மினி வச்சேன். சாம்பாரும் பீன்ஸ் கேரட் பொரியலும் வச்சுட்டு மினி. ஏக்கோ எனக்கும் கொஞ்சம் சாம்பார் ஊற்றி கொடுக்கோ. எங்கள் வீட்டில் பழைய சோறு, இப்போ ஒரு டம்ளர் சோறு மட்டும் வச்சேன். எனக்கு கொஞ்சம் குழம்பு இல்லைக்கா, சாம்பார் மட்டும் கொஞ்சம் ஊற்றி கொடுக்கோ. சரி சரி மினி, சரி வா ஊற்றி கொடுக்குறவா. ஆ சரிக்கோ, வாக்கோ கொஞ்சம் ஊற்றி கொடுக்கோ, வயிறு பசிக்குக்கோ. சரி வாட்டி வா ஊற்றி கொடுக்குறவா. லட்சுமி அக்கா வீட்டில் மினி ஸ்கூட்டி இருக்குது, ஒருவேளை மினி வந்துட்டாலோ? ஏட்டி உமா எங்கிட்டி போற? ஏட்டி மினி நான் எங்கிட்டி போறேன்? நானும் எங்கேயும் போகலட்டி. ஏண்டி எப்படி வந்த? லட்சுமி அக்கா வீட்டுக்கு மட்டும் தான் போவியா, எங்க வீட்டுக்குலாம் வரமாட்டியாட்டி? ஏட்டி நானே லட்சுமி அக்கா வீட்டில் கொஞ்சோண்டு குழம்பு கேட்கலான்னு வந்தேன். பழைய சோறு தான் மட்டும் எங்கள் மாமியார் செஞ்சு வச்சிருக்குது. சரி நான் தான் ஒரு டம்ளர் சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு குழம்பு கொஞ்சோண்டு லட்சுமி அக்கா கிட்ட வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் டீ. குழம்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தியேட்டி மினி. சரி சரி டி மினி. லட்சுமி அக்கா என்னட்டி பண்ணுது? லட்சுமி அக்காவா டீ? லட்சுமி அக்கா அப்போ தாண்டி எனக்கு கொஞ்சம் குழம்பு கொடுத்துட்டு குறுக்கெல்லாம் வலிக்குதுன்னு படுத்திருக்கு மட்டி. லட்சுமி அக்கா படுத்திருக்குதா மட்டி? சரி சரி மட்டி. ஆமாண்டி உமா, லட்சுமி அக்கா படுத்திருக்குது. சரி நாளைக்கு ஆடி ஆஃபருக்கு துணியெல்லாம் போட்டிருப்பாங்க. நீ என்ன வரையம்டி? நாங்கெல்லாம் போகிறோம். நீ என்ன வரைய என்ன டீ பண்ணுற? ஆ போகலாம் போகலாம் மட்டி மினி. நானும் ஆடி ஆஃபருக்கு துணி எடுக்கணும்னு தான் மினி நினச்சிட்டே இருந்தேன். சரி வாட்டி மினி, நாளைக்கு நம்மலாம் போயிட்டு வரலாம் மினி. என்னடி என்ன பண்ணுறீங்க? ஒரே மீட்டிங் நடக்குதுங்க. என்ன மீட்டிங்? ஒரு மீட்டிங் எல்லாம் இல்லை கவிதாக்கா. சரி ஆடி ஆஃபருக்கு மினி துணி எடுக்க போகலான்னு சொன்னானா, சரி வாட்டி மினி போகலான்னு பேசிட்டு இருக்கோம்க்கா. நீங்களும் வரீங்களா உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் துணி எடுக்க?
ஆ சரி சரி முட்டி, எப்போ போகலான்னு சொல்லு முட்டி, நானும் வரேன். நானும் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு செட்டு எடுக்கணும் டி. ஆஃபர்லேயே எடுத்தாம் தான் முட்டி எடுக்க முடியும். நானும் வரேன் முட்டி. ஆ சரி சரிக்கா, சரி வாங்க. நாளைக்கு தான்க்கா போகிறோம். நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க பத்து மணிக்கெல்லாம். ஆ சரி சரி மிட்டி, நாளைக்கு தான் போகிறீங்களா மிட்டி? சரி சரி, நாளைக்கு போகலாம் மிட்டி. சரி உமா, எனக்கு பசிக்குது. லட்சுமி அக்கா குழம்பு கொடுத்துருக்கு. சரி நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். நாளைக்கு போகலாம். சரோஜக்கா பார்த்தா சொல்லிடு. ஆ சரி சரிடி மினி, நான் சொல்லிடுறேன். நீ போயிட்டு வரல, நான் பத்து மணிக்கு போகலாம், ஓகேவா? ஆ சரி சரி உமா, சரி போகலாம். ஏட்டி சத்யா, ஆடி ஆஃபருக்கு துணியெல்லாம் போட்டிருந்தாங்கல்ல, துணியெல்லாம் எடுத்துட்டீங்களா மட்டி?
இல்ல மட்டி, நானும் இனிமே தான் மட்டி எங்க அம்மாட்ட கேட்கணும். நானும் எங்க அம்மாட்ட சரி ஆடி ஆஃபருக்கு துணியெல்லாம் எடுத்து கொடு எடுத்து கொடுன்னு கேட்கும் போதெல்லாம் எங்க அம்மா நாளைக்கு போலாம் நாளைக்கு போலாம் அப்படியே தான் மட்டி சொல்லிட்டு இருக்குது. என்ன பண்ணதுன்னு தெரியல மட்டி. நீங்களே எடுத்துட்டீங்களா உங்க வீட்டுல?
இல்லை மட்டி, நானும் எடுக்கல மட்டி. எங்கள் அம்மாவும் இதே தான் மட்டி சொல்லுது. எப்படியோ ஆடி பதினெட்டுக்குள்ள ஒரு துணி எடுத்துடலான்னு பார்த்தா எங்கே எடுக்கவே விட மாட்டேங்கிறா அவளே.
ஆமாட்டி ஆமாட்டி, எல்லா அம்மாவும் இதே தான் மட்டி சொல்லிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது ஆடி பதினெட்டுக்கு ஒரு துணி எடுத்தே ஆகணும் மட்டி.
ஆமாட்டி ஆமாட்டி சத்யா, நானும் எங்கே சத்யா கேட்டுட்டே தான் மட்டி சத்யா இருக்கிறேன். எங்கள் அம்மா எடுத்தே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல.
கேளுடி கனி, எனக்கு ஆடி பதினெட்டுக்கு துணி வேணும். எல்லா பிள்ளைங்களும் துணி போடுறாங்களே, நான் மட்டும் போடாம இருந்தா எப்படி? எனக்கு துணி வேணும், நீ கேளு மட்டி, அதெல்லாம் உங்க அம்மா எடுத்து தருவாங்க.
ஆமாட்டி சத்யா, அப்படிதான் சத்யா கேட்டு பார்க்கணும். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல சத்யா. இந்த ஈவினிங் தான் போய் கேட்கணும் எங்கள் அம்மாட்ட.
சரி சரி கேட்டு பாரு, அதெல்லாம் எடுத்து தருவாங்க. சரி கிளாஸுக்கு பெல் அடிக்கிறதுக்குள்ள வா, உள்ள போய் உட்காந்துக்கலாம். ஏடி கனி, ஹோம்வொர்க்லாம் பண்ணிட்டியா? இன்னைக்கு என்னடி பீரியட்? தமிழ் மிக்ஸா இங்கிலீஷ் மிக்ஸா என்னன்னு தெரியலையே டி.
ஏ இப்போ இங்கிலீஷ் மிஸ் டி, இப்போ இங்கிலீஷ் மிஸ் தான் வருவாங்க. தமிழ் மிஸ் இன்னைக்கு லீவ் ஆமாட்டி, அதனால இங்கிலீஷ் மிஸ் தான் டி வருவாங்க. ஹோம்ஒர்க்லாம் நான் பண்ணிட்டேன், நீ பண்ணலையா? நான்
என்னடி சொல்ற? எனக்கு தமிழ் மிஸ் லீவா? ஐயோ, இங்கிலீஷ் பீரியட் அது சாவடிச்சிருமே நம்மள. இங்கிலீஷா பேசி பேசி கொன்னுடுமே நம்மள. என்னடி பண்றது? நானும் ஹோம்வொர்க்கே பண்ணல மட்டி.
ஏடி சத்யா, நீ இன்னும் ஹோம்ஒர்க் பண்ணலையா? அப்போ மிஸ் வரதுக்குள்ள டக்குன்னு எழுதுவா, கொஞ்சமாவது எழுதுனீன்னா கூட தப்பிச்சுக்கலாம். இங்கிலீஷ் மிஸ் கிட்ட வா போகலாம்.
ஐயோ ஆமாட்டி ஆமாட்டி, வாட்டி பெல் அடிக்கிறதுக்குள்ள போய் கொஞ்சமாவது எழுதிடணும். இல்லன்னு வச்சுக்கோ அந்த மிஸ் வந்துச்சுன்னா ஐயோ எப்பா காதே திருகிப்படும். வாட்டி போலாம்.